இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதர் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுமா? பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்று கூறுகிறார்களே, மூல நட்சத்திரத்தில் பிறக்கும் பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது போன்ற உணர்வை இந்த பழமொழி ஏற்படுத்துகின்றது. இதன் உண்மையான உள் அர்த்தம்தான் என்ன? இதற்கான பதில், பழமொழி காலப்போக்கில் மருவி புது மொழியாக மாறியதற்கு நீங்கள் கூறிய பழமொழியே உதாரணம். ஏனென்றால் ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் என்பதுதான் உண்மையான பழமொழி. அதாவது ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌபாக்கியங்கள் கூடி வரும். ஏனென்றால் ஆனி மாதத்தில் சூரியன் மிதுனத்திலும் சந்திரன் தனுசு ராசியிலும் இருக்கும். ஆனி மாதத்தில் மூல நட்சத்திரம் பௌர்ணமி நாளாக அமைந்து விடுகின்றது. எனவே அவர்கள் ஏதாவது ஒரு கலை வித்தையில் தலை சிறந்தவர்களாக இருப்பார்கள். அதனை கொண்டு மற்றவர்களை ஆளுதல் அல்லது மற்றவர்களின் இதயத்தில் இடம் பிடித்தல் போன்றவற்றை பெற்றவர்களாக இருப்பார்கள். அங்கே ஆளுதல் என்ற வார்த்தையை அரசு பதவி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. உதாரணமாக கூற வேண்டுமென்றால், ஒரு நடிகர் குறிப்பிட்ட மாநில மக்களின் மனதில் அரியாசனம் போட்டு அமர்ந்துள்ளார் என்று கூற கேட்டிருப்போம். அதுபோல் பிறர் மனதில் இடம் பிடித்திருப்பதை தான் பழமொழியில் அரசாளுதல் என்று குறிப்பிட்டுள்ளனர். அதனால்தான் ஆணி மூலம் அரசாளும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். அடுத்ததாக பின் மூலம் நிர்மூலம் என்ற பழமொழிக்கு விளக்கம். மூல நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர்களாக இருப்பர். எனவே அதனை பெண் மூலம் நிர்மூலம் என கூறுவது தவறு. நிர்மூலமாக்குதல் என்றால் எதிரியை இருந்த சுவடு தெரியாமல் அடித்தல் என்று பொருள் கொள்ளலாம். இந்த சக்தி மூல நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதற்கு காரணம், அதனால்தான் எதிரிகளை அடிக்கும் வல்லமை அவர்களுக்கு இயற்கையிலேயே அமைந்து விடுகின்றது. மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை ஆண் பெண் என்ற பேதம் கிடையாது. அடுத்ததாக மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாதா? மூல நட்சத்திரம் கேதுவின் சாரத்தில் அமர்ந்திருப்பதால் அது குருவின் வீடு என்பதாலும் அதி புத்திசாலி பெண்ணாக இருக்கும். மாமனார் செய்து வரும் தொழில் மற்றும் வீட்டு கணக்கு வழக்குகளை தனது சுமையாக்கி ஏற்று நடத்தக்கூடிய பெண்ணாக அமையும். இதனால் மாமனாருக்கு ஓய்வு கிடைக்கும். அன்பு ரீதியாக மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது என சொல் வழக்கில் வந்துள்ளது. மூல நட்சத்திர பெண்ணால் மாமனாருக்கு உயிர்கண்டம் என்பதெல்லாம் மூட நம்பிக்கையின் உச்சகட்டமாகும். மாமனார் உயிர் என்பது அவர் ஜாதக விதியாகும்.
இதேபோல் ஆயில்ய நட்சத்திரம், விசாகம், கேட்டை என எந்த நட்சத்திரத்திற்கும் தனிப்பட்ட முறையில் தோஷம் என்பதே இல்லை. கிரக நிலைகளும் தசாபுத்திகளுமே வழி நடத்தும் என்பதே நிதர்சனமான உண்மை. ஒருவர் ஜாதகம் என்பது ஒருவருக்கே பேசும். ஒரு ஜாதகத்தை வைத்து குடும்பத்துக்கே பலன் சொல்வது என்பதெல்லாம் உண்மைக்கு புறம்பான செயலாகும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.